வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமணி, வேதமணி, நாதமணி பேசுறேன் ஐயா. ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷை இறக்கணும் ஜாதகம், அந்த உதவி ஜாதகம். உங்களுக்கு ரெண்டு வாழ்க்கை சொல்லிட்டேன். திருமணமாகி ஒரு மாதம் கூட முதல் பொண்டாட்டி வாழல, ரெண்டாவது பொண்டாட்டி ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க.
வாழல. ஆமா.
ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. முதல் மகளுக்கு திருமணம் தடைப்படுது.
தடைப்படுது.
வசதி வாய்ப்பில் குறைச்ச கிடையாது, வருமானத்துக்கு குறைச்ச கிடையாது, இருந்தாலும் கல்யாணம் தடைப்படுது பொண்ணுக்கு.
அதனால தானா? சரி சரி.
ஆமா, திருமணம் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம், முன்னோர் சாபம்.
ஆஹா.
அதால வந்து நீங்க பார்க்காத ஜோசிக்கிட்ட செய்த பரிகாரம் கிடையாது. இந்த மன வாழ்க்கை பொண்ணுக்கு தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா, தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா, எங்க பொண்ணுக்கு நல்ல மன வாழ்க்கை ஒண்ணு வந்திருக்கீங்க.
ஆமா.
தோல்ல வந்து நிலையா நிக்கணும்.
ஆமா.
அக்கம் பக்கம் விரோதம் விலகணும்.
விலகணும்.
அக்க உடன் பிறந்தவங்களும் ஒரு விரோதியா இருக்காங்க.
எல்லாரும் விரோதி தான்.
அவ்வளவு பேர் விரோதியா இருக்காங்க.
ஆமா.
அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க. ஒத்துழைப்பு இல்லை.
ஆமா.
கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பு இல்லை, அக்கம் பக்கம் ஒத்துழைப்பு இல்லை, சொந்த பந்தம் ஒத்துழைப்பு இல்லை. எல்லாரும் உன்னை விட்டு விலகி நிக்கிறாங்க.
விலகி இருக்காங்க.
அதாவது அவங்க எதில் நீ வாழ்ந்து காட்டணும்.
வாழ்ந்து காட்டுங்க.
இதெல்லாம் வந்து போனா ஜாதகத்துல வந்து போனா உங்க பொண்ணுடைய ஜாதக ரீதியா என்ன நட்சத்திரம், என்ன ராசி உங்க பொண்ணு?
நட்சத்திரம். திருகோணம்.
திருவோண நட்சத்திரம், மகர ராசி.
ஆமா.
இந்த 7.5 வருஷமா உங்களை ஆட்டி படைக்குது.
ஆமா.
இப்பதான் சனி பகவான் விலகினாரு.
சரிய்யா.
இப்ப வந்து போன ராகு தசை நடக்குது குழந்தைக்கு.
ஆ சரிய்யா.
அந்த ராகு தசை இப்படிதான் பண்ணும்.
ஆமா.
நல்லா கேட்டுங்க, நான் சொல்றது நல்லா கேட்டுங்க.
சரி சரிய்யா.
அதாவது வந்து போனா 17ல இருந்து உங்களுக்கு வந்து 27 வரலும் அந்த நல்ல தசாபதி 25 வரலும் நல்லா இருந்தீங்க.
ஆமா.
இப்ப என்ன வயசு பொண்ணுக்கு? பொண்ணுக்கு என்ன வயசு உங்க பொண்ணுக்கு?
இப்ப 25 பிறந்திருக்கு.
ஆமா, அந்த 25 வயசு நல்லா இருந்தீங்க.
ம்.
இப்ப வந்து ராகு தசை ஆரம்பமாகுது.
ஆமா.
அந்த ஏழரை சனி விலகுறது இப்போ வந்து ராகு தசை ஆரம்பமாயிடுச்சு உங்களுக்கு. இந்த ஒரு வருஷம் அந்த மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க.
சரிய்யா. ஆமா.
ஆமா, அப்ப வர வரலாம் கட்டாயிட்டு.
இருக்கு. ஆமா.
ஆக மொத்தம் என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்.
நல்லா அமையணும். ஆமா.
எப்படிப்பட்ட தோஷமாக விலகணும். நாக தோஷமா இருந்தாலும், செவ்வாய் தோஷமா இருந்தாலும், காலசர்ப்ப தோஷமா இருந்தாலும், பித்ரு தோஷமா இருந்தாலும், அல்லது வந்து போனா எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் விலகணும்.
விலகணும் விலகணும்.
விலகி என் பொண்ணுக்கு மன வாழ்க்கை அமையணும்.
அமையணும் ஐயா.
தொழில முன்னேற்றம் ஏற்படணும்.
ஆமா.
வீடு வாசல் அமையணும்.
அமையணும்.
சொத்து பிரச்சனை எல்லாம் ஒன்று விட்டு போயிடுச்சு.
ஆமா.
எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. கூட போது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, பெத்தவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
எல்லாரும் பண்ணிட்டாங்க ஐயா.
இந்த உலகம் நன்றி கெட்ட உலகம் இப்பதான் உணர்ந்துட்டீங்க.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் உதவி செய்தீங்க, எல்லாரும் உங்களை வச்சு பயன்படுத்தினாங்க.
ஆமா.
எல்லாரும் நல்லது செய்தீங்க.
ஆமா ஐயா.
உங்கள்கிட்ட வருமானம் சொல்ல எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்தீங்க.
கொடுத்தேன்.
எல்லாருக்கும் வந்து போனா சொந்த பந்தம் சொத்து பத்துக்கிட்டோ போனா போதும்னு சொல்லிட்டு எல்லாரும் அனுபவி போடா நம்ம சொத்து யாருன்னா அனுபவிட்டான்னு சொல்லிட்டு கூட போதும் மற்றவங்களும் அனுபவி விட்டீங்க.
ஆமா. ஆமா.
எல்லாரும் நல்லது செய்தீங்க.
செய்வேன்.
எல்லாரும் உங்களை வச்சு பயன்படுத்தினாங்க.
ஆமா.
நல்ல நீங்க முன்னுக்கு வர வரலும் நல்ல நல்ல நிலைமை இருக்க வரலும் உங்களை வந்து சொந்த பந்தம்லாம் ஆதரிச்சாங்க.
ஆமா.
உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, எல்லாம் விலகிட்டாங்க.
விலகிட்டாங்க.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா ஐயா.
உங்க ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண முடியல, இப்போ
கல்யாணம் பண்ண முடியல ஐயா. இப்போ ஒரு மாப்பிள்ளை கூட வந்து தேடிட்டு இருக்கோம், வந்துட்டாங்க கூட அதை எப்படி பண்றது, என்ன வழியில பண்ண போறோம்னு அழுதுகிட்டு தான் இருக்கோம்.
இந்த நிலைமையை மாத்தி கொடுதான் ஜோதிடமே.
சரிய்யா.
எப்படிப்பட்ட பிரச்சனையா தீர்வு காண்றதா ஜோசியமே.
சரிய்யா.
உங்க பொண்ணுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைச்சது தான் ஜோதிடமே.
சரிய்யா.
செல்வாக்கு உருவாக்கிட்டது தான் ஜோதிடமே.
சரிய்யா.
கையில பணப்புழக்கத்தை உருவாக்கிட்டது தான் ஜோதிடமே. அதாவது தீராத பிரச்சனைகளை தீர வைக்கிறது தான் ஜோதிடமே.
சரி சரிய்யா.
நல்லா நல்லா கேட்டீங்க, நல்லா கேட்டீங்க. அதாவது மாறாத விதியும் மாறும் என்கிட்ட வந்து பார்த்தா.
ஆ சரிய்யா. கண்டிப்பா. ஆ சரிய்யா.
தீராத பிரச்சனையும் தீரும் என்கிட்ட வந்து பார்த்தா.
சரிய்யா.
நினைச்சதெல்லாம் நிறைவேறும் என்கிட்ட வந்து பார்த்தா.
சரிய்யா.
அதனால கலங்காதீங்க,
சரிய்யா.
தைரியமா இருங்க.
சரி சரி.
உங்க எல்லா பிரச்சனையும் இறை பரிகாட்சி மூலமா 3500 கோயில் கும்பாபிஷேகம் ஜோசிதான்.
சரிய்யா. சரி.
நடராஜ பத்தின பாடலில் படி சித்தர்வழி பரம ஜோசிதான்.
சரிய்யா.
சிவமகா மந்திரம், நவகிரக மகா மந்திரம், மலையாள மாதிரி போனி, கைரேக சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்ட ஆடும் போன்ற ஜோதிட மந்திர நூல்கள் இயற்றிய சித்தர்வழி பரம ஜோசிதான்.
சரிய்யா. சரிய்யா. சரி.
அதான் கொடுக்குற உலக சாதனை படிச்சவன்.
சரிய்யா.
அதனால நீ கவலைப்படாதீங்க.
சரிய்யா.
உங்க பிரச்சனையை தீர்ந்து, வறுமை தீர்ந்து, உங்க மகளுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைச்சு கொடுத்து, வீடு வாசல் அமைய வச்சு, கையில பணம் கொடுத்து உருவாக்கி, தொழில் லாபகரமா உருவாக்கி 4 பேர் மதிக்கிற மாதிரி நான் பண்ணி தரேன்.
சரி. சரிய்யா. சரி.
போதுமா?
போதும் ஐயா, அவ்வளவு போதும் ஐயா. ஐயா இன்னொரு
அந்த will power போயிடுச்சு, வைப்ரேஷன் போயிடுச்சு.
சரிய்யா.
நீ கூப்பிட்ட விட யாரும் வரமாட்டான். நீ கூப்பிட்டா 10 பேர் ஓடியாந்தான் ஒரு காலத்துல.
வரமாட்டாங்க. ஆமா.
அதாவது உங்ககிட்ட இருக்க சொல்ல எல்லாம் ஓடியாந்தான்.
ஆமா.
உங்ககிட்ட பணம் இல்லை, எல்லாம் விலகிட்டான்.
விலகிட்டா ஐயா, எல்லாரும் விலகிட்டான்.
சொந்த பந்தம் கூட பந்தவங்க, அதாவது நண்பர்கள் எல்லாம் விலகிட்டாங்க.
ஆமா. எல்லாம் விலகிட்டாங்க ஐயா.
உங்ககிட்ட பணம் இல்லை, எல்லாம் விலகிட்டாங்க.
ஆமா.
பணம் தான் எல்லாம் ஓடி வந்துருவாங்க. பணம் வர வைக்கிறேன், அதான் ஜோதிடம். நீ பெரிய ஆள் ஆக்குறேன், அதான் ஜோதிடம். திருமண பாக்கியத்தை உங்க மகளுக்கு உருவாக்கி தர போதுமா?
சரி, போதும் ஐயா.
இனிமேல் கண் கலங்க கூடாதீங்க. என்னை சந்திச்சா உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி, 20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்,
26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம், 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.